மக்கள் வணக்கம். உலக தமிழ் அறிவாளிகளே, நலமுடன் பல்லாண்டு வாழ்வோம். மக்கள் தொலைக்காட்சியில் புத்தம்புது காலை என்கின்ற தொடர் நிகழ்ச்சியிலே நலம் தரும் மூலிகை என்கின்ற பகுதியில் சித்தர்களின் ஆன்மீகத்துக்குள் மிளிர்ந்து கொண்டிருக்கிற அறிவியலை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். நான் சொல்லுவேன், சித்தர் இலக்கியத்திலே சித்தர் ஆன்மீகத்திலே அறிவியல் ஒளிந்து கொண்டிருக்கிறது என்று என்னால் சொல்லுவதற்கு உடன்பாடில்லை. அங்கு ஒளிர்ந்து கொள்ளில்லை, அது மிளிர்ந்து கொண்டிருக்கிறது. ஏன் மிளிர்கிறது? ஆனால் அது ஒளிர்கிறது என்று சொல்லாதீங்க, அது ஒளிந்திருக்கிறது என்று சொல்லாதீர்கள், ஒளிர்கிறது என்று சொல்லுங்கள். அப்போது நாம் தேடி பார்க்க வேண்டியது எங்கே இருக்கிறது? சித்தர் இலக்கியத்துக்குள்ளே இருக்கிறது. சித்தர் இலக்கியத்துக்குள்ளே இருக்கிற பல ரகசியங்கள் உள்ளே போக போக என்ன வியப்பாக இருக்கிறது பாருங்க. நாராதிருந்திட பால்கர நெடுநாளும் இருந்திட பால்கர. நான் போய் கடவுள்கிட்ட என்ன பண்றேன்? ஆண்டவனே, எனக்கு நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் கொடுப்பா. செல்வம் நோயற்ற வாழ்வு, அதான் செல்வம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அப்போ நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வம் வேண்டும்னு போய் வெளியில வேண்டிக் கொண்டு இருக்கிறியே, எப்பா எல்லாம் உனக்குள்ளே இருக்குப்பா. பள்ளமும் மேடும் பறந்து திரிவரே கள்ளமுனுடைய கல்வி இல்லாரே. தெரியாதவர்கள் உனக்கு தெரியும் இல்லை, உனக்கு உள்ளே இருக்கிறது என்று வெளியில போய் தேடிக்கிட்டு இருக்கிறே. வானுக்குள் ஈசனை தேடும் மருளர்கால், வானுக்குள் ஈசனை தேடும் மருளர்கால், தேனில் இன்பம் சிவப்போ கருப்போ, தேனில் இன்பம் சிறந்து இருந்தாற்போல் ஊனில் ஈசன் ஒளிர்ந்திருந்தானே. திருமந்திரம் சொல்லுது, ஊனில் ஈசன், இதை பல சொல்ல ஒளிந்திருந்த ஒன்று உடம்புக்குள்ளே ஈசன் பதுங்கிட்டு இருக்கான், ஒடுங்கி கொண்டிருக்கிறான். அதல்ல பொருள். உனக்குள்ளே அவன் ஒளி வடிவாக ஒளிர்ந்து கொண்டிருக்கிறான். ஊனுக்குள் ஈசன் ஒளிர்ந்து இருந்தானே, வானுக்குள் ஈசனை தேடும் மருளர்கால். ஆகாயத்திலே சிவன் இருக்கிறான், ஆகாயத்திலே ஈசன் இருக்கிறான், பரலோகத்திலே பிதா இருக்கிறார் என்று இரு கைகளையும் ஏந்தி வெளியிலே தேடிக்கொண்டிருக்கிறாயே. வானுக்குள் ஈசனை தேடும் மருளர்கால். மருளர் அறிவு விளக்கமற்றவர்கள், மருட்சிக்கு உடையவர்கள், தெளிவற்றவர்கள். இன்னும் பல இடங்களில் கோபம் வந்துட்டா சித்தர் பெருமான் மூடன் மடையன்லாம் கூட சொல்லுவாங்க. இந்த இடத்துல திருமூலர் கொஞ்சம் நாகரீகமாக சொல்றார், வானுக்குள் ஈசனை தேடும் மருளர்கால் தேனுக்குள் இன்பம் சிவப்போ கருப்போ.
தேன் இருக்கு, தேனுக்குள்ளே ஒரு இன்பம் இருக்கிறது. அந்த இன்பம் சுவைத்துணரத்தக்க இன்பம். அது பார்த்து கேட்டு தொட்டு உணரத்தக்க இன்பம் அல்ல, சுவைத்து உணரத்தக்க இன்பம். அந்த சுவைத்து உணரத்தக்க இன்பத்தை பார்த்து உணரத்தக்க இன்பமாக அது செவப்பா கருப்பான்னு தேடிக்கிட்டு இருந்தா அப்படிதான் தேடிட்டு இருக்கோம் நாம. தேனுக்குள் இன்பம் சிவப்போ கருப்போ, வானுக்குள் ஈசனை தேடும் மருளர்கள். அப்படிதான் ஏன் வானுக்குள்ளே ஈசனை தேடிக்கொண்டிருக்கிறீர்கள். தேனுக்குள் இன்பம் சிவப்போ கருப்போ, அந்த தேனுக்கு உள்ளே இன்பம் சிறந்து இருந்தார் போல். தேனுக்கு எது சிறப்பு? தேனுடைய நிறம் அல்ல, தேனுடைய பருமன் அல்ல, தேனுடைய கடினம் அல்ல, தேனுடைய இறுக்கம் அல்ல. தேனுக்கு சிறப்பு தேனுடைய சுவை. சுவையை அறிய வேண்டுமானால் நாவலைத்தான் அவர் அறிய முடியும். இந்த சுவையை காது கிட்ட வச்சு அறிய முடியுமா? சுவையை கண்ணுக்கிட்ட வச்சு அறிய முடியுமா? மூக்கு கிட்ட வச்சு அறிய முடியுமா? அதான் ஏன் பண்ணிட்டு இருக்கிறீங்க. வானுக்குள் ஈசனை தேடும் மருளர்கள் தேனுக்குள் இன்பம் சிவப்போ கருப்போ. அது சிவப்போ இல்லை கருப்போ இல்லைன்னா தேனில் இன்பம் இல்லைன்னு சொல்லிடுவியா? ஆகையினால கண்ணுக்கு தெரியாமல் நாவுக்கு புலப்படுகிற தேனுக்குள் இன்பம் சிவப்போ கருப்போ, தேனுக்குள் இன்பம் சிறந்து இருந்தாற்போல் ஊனுக்குள் உடலுக்குள்ளே ஈசன் ஒளிர்ந்து இருந்தானே, அவன் ஒளிமயமாக உனக்குள்ளேயே இருக்கின்றான். இதைத்தான் என் சித்தர்கள் சொன்னார்கள். தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.